நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல GPay பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் அதிகரித்து விட்டன. குறிப்பாக பேடிஎம், Google Pay, PhonePe போன்ற UPI தளங்கள் வழியாக மக்கள் அதிகமாக பண பரிவர்த்தனை செய்கிறார்கள். இது சாதாரணமாக பெட்டி கடைகளில் சாக்லேட் வாங்குவதில் தொடங்கி ரயில் கட்டணம், மின்சார கட்டணம், வீட்டு வாடகை வரை UPI மூலமாகவே பணம் செலுத்துகின்றனர். இதன் மூலமாக மக்களுடைய நேரம் வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது. கல்வி நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் அதிகபட்சமாக 5 லட்சம் வரை UPI முறையில் பண பரிவர்த்தனை செய்ய ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. ஓராண்டுக்கு மேல் செயல்பாட்டில் இல்லாத UPI கணக்குகளை செயலிழக்க பேடிஎம், Google Pay, PhonePe போன்ற செயலிகளுக்கு NPCI அறிவுறுத்தியுள்ளது. அதே போல ஆன்லைன் பண பரிமாற்றத்தில் நடக்கும் மோசடிகளை தடுக்க முதல் முறை 2000 ரூபாய்க்கு மேல் செய்யப்படும் பரிவர்த்தனைகளுக்கு 4 மணி நேரம் அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது முதல் முறை ஒருவருக்கு 2000 ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்புகிறீர்கள் என்றால் மீண்டும் அதே நபருக்கு பணம் அனுப்ப 4 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். இந்நிலையில் கூகுள் பே நிறுவனம் தற்பொழுது புதிய விதிமுறை ஒன்றை கொண்டு வந்துள்ளது. அதன்படி வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் வைத்திருக்கக்கூடிய நபர் பிரைமரி பயனர் ஆவர். சம்பந்தப்பட்ட நபர் அந்த எண்ணில் வழக்கம் போல UPI ஐடியை ஓபன் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு இரண்டாவது முறையாக செகண்டரி பயனர் UPI ஐடியையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். இந்த இரண்டாவது UPI ஐடிக்கு லிமிட் விதிக்க முடியும். அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்கு 15,000 வரை செலவு அனுமதி வழங்கலாம். அதே போல இந்த தொகைக்கு உள்ளாக 5,000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் என்று லிமிட் செய்து கொள்ளவும் பிரைமரி பயனாளரால் முடியும். ஆகவே இந்த குறிப்பிட்ட தொகையை மட்டுமே செகண்டரி பயனர் செலவழிக்க முடியும். அதே நேரத்தில் செகண்டரி பயனர் பேமெண்ட்டுகள் செய்யும் பொழுது அதற்காக அனுமதியை பிரைமரி பயனரே வழங்கிக் கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேல ஒரு சூப்பரான ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பொதுவாக வந்து நம்மளுடைய வங்கி கணக்கு எண்ணோட இணைக்கப்பட்ட மொபைல் எண் இருக்கும் இல்லையா, அது மூலமாக நம்ம கூகுள் பே ஆக்டிவேட் பண்ணுறப்ப அவங்க எவ்வளோ வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடுதலாக செகண்டரி பயனர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலமா என்ன பண்ணலாம்னா, இப்ப பிரைமரி பயனர் வந்து செகண்டரி பயனருக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் செலவு செய்யறதுக்கு ஒரு மாதத்துக்கு அனுமதி வழங்கலாம். அதையும் நம்ம லிமிட் பண்ணிக்கலாம். 5,000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் அந்த மாதிரி லிமிட் செட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் செகண்டரி பயனர்னு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க செலவு பண்றப்போ அந்த பேமெண்ட் பண்றப்போ பிரைமரி பயனர்கிட்ட அனுமதி வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸும் அதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்றாக இருக்கும். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.